பிரதமர் மோடி தனது தாயார் ஹீராபென் மோடி மீது மிகவும் அன்பு வைத்திருந்தார். தேர்தல் நேரத்திலும் பிரச்சாரத்தின் போதும் குஜராத் செல்லும் போதும் பிரதமர் மோடி தவறாமல் தாயாரை சந்தித்தார். தனது பிறந்த நாளின் போதும் தாயாரின் பிறந்த நாளின் போதும் அன்னையர் தினத்தின் போதும் பிரதமர் மோடி தாயாரை சந்தித்து ஆசி பெறுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஹீராபென் மோடி கடந்த 2022 டிசம்பர் 30ஆம் நாளன்று வயது மூப்பு காரணமாக மரணமடைந்தார். இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றிற்கு வந்திருந்த பிரதமர் மோடி தன்னை பார்க்க காத்திருந்த மக்களுக்கு மத்தியில் கைகளில் பிரேம் செய்யப்பட்ட புகைப்படத்துடன் நின்றிருந்த நபர் ஒருவர் தன்னை கூப்பிடுவதைக் கண்டு அந்த நபரிடம் போனார். அப்போது அந்த நபர், மோடிஜி, இந்த போட்டோவை பாருங்க, இதுல உங்க கையொப்பம் இட்டு தரணும் என கேட்டுக்கொள்ள அந்த போட்டோவை வாங்கி பார்த்த பிரதமர் மோடி ஒரு நிமிடம் நெகிழ்ந்து போனார். அதில் பிரதமர் மோடி அவரது தாயாரிடம் ஆசி பெறும் காட்சி இருந்தது. தொடர்ந்து அந்த நபர் கேட்டுக்கொண்டபடி அந்த புகைப்படத்தில் பிரதமர் மோடி தனது கையொப்பத்தை இட்டு அந்த நபரிடம் கொடுத்தார். பிஸியான சந்தர்ப்பமாக இருந்தாலும் கூட பொதுமக்களின் சின்ன சின்ன ஆசைகளுக்கு கூட மரியாதை அளித்து அதை நிறைவேற்றும் பிரதமர் மோடியின் செயலை அங்கு குழுமியிருந்த மக்கள் பாராட்டி நெகிழ்ந்து போனார்கள்.